Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு விருந்தினர் திரு உமா அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
பல ஃபோட்டோஷாப் புகைப்படங்கள்லாம் வெளியே வந்து பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். 15 வருஷம் கழிச்சு நான் தான் ஃபோட்டோஷாப் பண்ணேன் அப்படின்லாம் வெளியே வந்து சொல்கிறாரு. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு ஃபுல் ட்ரெண்டிங்கில் அதான் இருக்குது, எல்லாரும் எடுத்து கிளிகள்னு கிளிக்கிறாங்க.
ஆமாம்,
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு ஊடகவியலாளராக நீங்கள்?
அதாவது என்னன்னா, ஃபோட்டோஷாப் அப்படின்னா நமக்கு வந்து பாஜக தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமாம்
சரியா? 2014 தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க வந்து ஃபோட்டோஷாப் வேலையை ஆரம்பித்து ஏறத்தாழ 2014 ஆட்சிக்கு வந்ததே ஃபோட்டோஷாப்பை வச்சு தான் வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
ஸோ அதில் வந்து அவங்க தான் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க கொடுத்த ட்ரைனிங்கில் வந்த ஒருத்தர் வந்து ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அது அப்படிதான் வரும். அங்கே என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ, அங்கே என்ன நடக்குதோ அதைத்தான் வந்து அங்கேருந்து வெளியில வர்றவங்களோ அல்லது அவங்க தத்தெடுத்துக்கிட்ட பிள்ளையோ அதைத்தானே செய்ய போகுது. ஸோ அதை தான் வந்து இவர் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் என்னன்னா, இதை தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு தமிழீழ தேசிய தலைவரை சந்திப்பதற்கு எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அங்கே இருக்கும், எவ்வளவு நேரம் கொடுப்பாங்க, இது எல்லாமே ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்கோம் நாங்கள். அந்த ஒரு 2 நிமிடத்துல எப்படியா உங்ககிட்ட இவ்வளோ இதாக பேசினாருன்றத அந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பிக்கிட்டே இருந்தோம் இல்லையா, ஒவ்வொன்றா.
ஆமாம்
அதற்கெல்லாம் விடையாக இன்றைக்கு இந்த போட்டோஷாப் விஷயம் வெளியில வந்திருக்கு. இதுல வந்து இயக்குனர் தம்பி சங்ககிரி ராஜ்குமார் அவர் வந்து ரொம்ப ஒரு உணர்வுள்ள ஒரு பிள்ளை. ஏற்கனவே வெங்காயம் சொல்லிட்டு ஒரு படம் அவர் இயக்கி இருந்தார்.
ஆமாம்
அது வெளியில வந்து பெருசா தெரியலையே தவிர, ஆனால் மூட நம்பிக்கைகளை அந்த கருத்துக்களை வந்து ரொம்ப கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு படம் அது. அப்படியே தோலுரிச்சி காட்டுகின்ற ஒரு படம். அதையும் அவர் எப்படி எடுத்தாருன்னா, அவருடைய குடும்ப உறுப்பினர்களையே நடிக்க வச்சு அவங்க வீட்டில இருந்து அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வந்து இழந்து அவருடைய சொந்த பணத்தை போட்டு தான் வந்து அந்த படத்தையே அவர் வந்து எடுத்தார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப திரும்பவும் ஒரு படம் வந்திருக்குது, பயாஸ்கோப் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
எப்படி அந்த படத்தை நான் எடுத்தேன்றதுக்கு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதாவது நம்மளாம் நினைப்போம், நம்ம கஷ்டத்தை திரும்பி பார்க்க கூடாதுன்னு நம்மளாம் நினைப்போம். ஐயோ அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாதுப்பா என்னால் அப்படின்னு. ஆனா அவர் அதை நினைச்சு பார்க்கிறாரு, அதை எடுத்து சொல்றாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மன வலிமையுள்ள ஒரு இயக்குனராக தம்பி ராஜ்குமார் வந்து இருக்கிறாரு. சத்யராஜ் சார் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவா அந்த படத்துக்கு இருந்தார். வெங்காயம் படத்துலையும் வந்து ஒரு பாடல் அவர் வந்து நடிச்சிருப்பார். எங்க பேரவைத் தலைவர் சுபவீ ஐயா கூட வந்து அதுல ஒரு பாடல் எழுதியிருக்கிறாரு. அச்சம் என்ன அச்சம் என்ன ஆசை குயிலேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும், குழந்தைகளுக்கு பாடுற மாதிரி ஒரு பாட்டு. இப்போ அவர் வந்து நம்முடைய திராவிட இயக்க சிந்தனையாளர், பெரியாரினுடைய கொள்கையில இருக்கிறவர், தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாளர் அவர், தேசிய தலைவர் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அன்புள்ளவர், மதிப்புள்ளவர் அவர். அவர் இப்போ வந்து அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் வந்து தமிழன் தொலைக்காட்சியில நான் வேலை செய்யும் போது நடந்ததுன்னு சொல்லிட்டு சரியாக இப்பவும் அவங்க இருக்காங்க. அவர் சுட்டி காட்டின பெயர்கள் உடையவர்கள் இப்பவும் இருக்காங்க. கலைக்கோட்டு தெய்யம் இருக்கிறாரு, இன்னொன்று பக்கம் வந்து இவர் செங்கோட்டையன் அவர்களும் இருக்கிறார். எல்லாருமே இருக்காங்க. இல்லாதவங்களை எல்லாம் சீமான் மாதிரி செத்து போனவங்களை எல்லாம் வந்து சாட்சிக்கு கூப்பிட்டு அவர் சொல்லலை.
ஆமாம் ஆமாம்
இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை சாட்சியாக வைத்துத்தான் ராஜ்குமார் வந்து அதை சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த போட்டோஷாப் வேலையை வச்சுக்கிட்டு இவர் எவ்வளவு தூரம் வந்து எல்லாரையும் முட்டாளாக்கி, எல்லோரையும் நான் சொல்றது அவரை நம்பி அவர் பின்னால் வந்த இளைஞர்களை, தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களை முட்டாளாக்கி அதுல இந்த ஆளு வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்கான சுயநல அரசியலை இவர் செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா இன்றைக்காவது அந்த தம்பிகள் விழித்து கொள்ள வேண்டும். ஒரு பொய்யனை நம்பி, ஒரு ஏமாற்றுக்காரனை நம்பி, ஒரு சுயநலக்காரனை நம்பி நாம இவ்வளவு தூரம் வந்துட்டோமேன்ற ஒரு விழிப்புணர்வு இப்பவாவது அந்த பிள்ளைகளுக்கு வரணும். ஏன்னா நிறைய பேர் வெளியில வந்துட்டாங்க. தம்பிகள் நிறைய பேர் வந்து எல்லா பகுதிகளிலிருந்தும் கூட்டம் கூட்டமாக வந்து வெளியில வர்றாங்க.
ஆமாம்.
இவரால் ஏமாற்றப்பட்டு விட்டோம், நாங்க ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறத ஒத்துக்கொண்டு வெளியில வர்றாங்க. அவர்களை பின்பற்றி மீதம் இருக்கின்ற தம்பிகளும் வந்து வெளியில வந்து ஏதோ எங்களுக்காக இல்லை, எங்களுக்காக நீங்க பேசுங்க, நீங்க திமுகவுக்காக பேச வாங்க நாங்க சொல்ல, உங்க வாழ்க்கையை காப்பாத்திக்கோங்க, உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்கள் எதிர்காலத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்களுடைய தன்மானத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்றதுக்காக தான் நாங்க வந்து திரும்ப திரும்ப இதை சொல்றோம். அதற்கு ஒரு நல்ல ஒரு சமயத்துல வந்து இந்த விஷயம் வெளியில வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த போட்டோஷாப் விஷயம் வந்து வெளியில வந்திருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
இப்போ இளைஞர்கள் எல்லாமே வந்து கட்சியை விட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் விமர்சனங்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் இந்து மணியரசன் வந்து ரொம்ப தீவிரமாக அவர் வந்து நாமெல்லாம் இந்த பெரியார் விஷயத்துல வந்து சீமானுக்காக ஒரு சாவர்கர் போல செயல்படுறாரு அப்படின்னு பல விமர்சனங்கள் வருது. நாங்கள்லாம் சித்தாந்த ரீதியாக பெரியார் விமர்சிக்கிறோம், நாங்கள் வந்து திமுக விமர்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மணியரசனுடைய போக்கு? ஏன்னா இளைஞர்கள் அவேர்னஸ் ஆகி வெளியே வரும்போது ஒரு பெரியவர் 30-40 வருஷம் அரசியல் இருந்தவர் கட்சி நடத்தணும் போய் அங்கே சேர்றாரு இல்லையா? அந்த மெர்ஜிங் பாயிண்ட் என்ன எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எத்தனுக்கு எத்தன் சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா எப்படி பிழைப்பது அப்படின்ற இடத்துக்கு மணியரசன் வந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அவருடைய அறிவாற்றல், அவர் நிறைய படித்தவர், இதெல்லாம் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் சுபவியே வந்து நிறைய இடங்களில் சிலாகித்து கூட சொல்லுவார். மார்க்சியத்தை அவர்கிட்ட இருந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், அவர் தோழர் தியாகு அவர்கள் இதெல்லாம். ஆனா அதெல்லாம் எதற்கு பயன்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இப்ப நமக்கு தெரியுது. அப்போ
நுண்ணிய நூற்பல கற்பினும் திண்ணிய அறிவே மிகும்னு சொல்றீங்க. நீங்க ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றீங்க?
சரியா, அப்போ இந்த அறிவினால் என்ன பயன் அப்படிங்கிறது இப்ப யாருக்கு தெரியுது அப்படின்னா மக்களுக்கு தெரியுது. அப்போ இவருடைய அறிவு வந்து விலை போய் விட்டது அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்னு, பெரியாரை பற்றி சீமானுக்கு முன்பிருந்தே வந்து மணியரசன் அவர்கள் வந்து தவறாக தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் இப்ப பேசல.
ஆரம்பத்திலிருந்தே மணியரசன் அவர்கள் பெரியாரை தவறாகத்தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எப்படி அப்படின்னா, பெரியார் சொல்லாததையெல்லாம் சொல்லுவது, அதாவது ஒரு பெரிய கட்டடத்துல இருந்து ஒரே ஒரு செங்கல்ல மட்டும் உருவி எடுத்து பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த கட்டடமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறது இருக்குல்ல, இது வந்து மணியரசனுடைய பாணி. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன், நானே வந்து பதிவு பண்ணியிருக்கேன் என்னுடைய புத்தகத்துல. நாகசாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஒரு தொல்லியல் அறிஞர் ஒருத்தர் இருந்தார், இயக்குனராகவும் இருந்தார் அந்த துறைக்கு.
ஆமாம், தொழில் டைரக்டராகவும் இருந்தார்.
அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதுகிறார், சரியா, சமஸ்கிருதமும் தமிழும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு ஒரு புத்தகத்துடைய பெயர் எனக்கு சரியா நினைவில் இல்லை, எழுதுறார். ஆனா என்னுடைய புத்தகத்துல நான் அதை பதிவு செஞ்சிருக்கேன். சும்மா நான் வந்து எங்கேயோ இருந்து படிச்சுட்டு வந்து நான் சொல்லலை, பதிவு செஞ்சிருக்கேன். அந்த புத்தகத்தை கண்டித்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ் அப்படின்றது ஒரு பிராந்திய மொழிதான், அதாவது ஒரு வட்டார வழக்கு. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, சென்னை வட்டார வழக்கு, நெல்லை வட்டார வழக்கு, கோவை வழக்கு, இந்த மாதிரி தமிழ் என்பது ஒரு வட்டார மொழி அப்படின்னு அவர் சுருக்குறாரு.
ஆமாம்,
சுருக்கிட்டு சமஸ்கிருதம் தான் வந்து தாய்மொழி, அப்போ தமிழ் வந்து ஒரு வட்டார மொழியாக அவர் சுருங்கி இருக்கிறது. அப்படிதான் வந்து அவர் அதை அடையாளப்படுத்தி ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறார். அதை கண்டித்து ஒரு கூட்டம் நடக்கிறது, சென்னை எக்ஸா மையத்துல நடக்குதுங்க. ஆண்டு எனக்கு சரியா நினைவில்லை, நடக்குது. நடக்கும்போது அதில் வந்து யார் ஏற்பாடு செய்கிறார்னா மணியரசன், அப்புறம் வந்து பொன்னவைக்கோன்னு சொல்லிட்டு ஐயா துணைவேந்தராக, முன்னாள் துணைவேந்தர் அவர் கலந்துக்கிறாரு.
முன்னாள் வைஸ் பொன் வைக்கும், பொன் வைக்கும்.
கோவை ஞானி ஐயா கலந்துக்கிறாரு, சரிங்களா. அந்த பார்வை திறன் இல்லாத அவர் இருப்பார் இல்லையா, முக்கியமான ஒரு ஆளுமை அவர் ஐயா கோவை ஞானி வந்து அதுல கலந்துக்கிறாரு.
ஆமாம், முக்கியமான அறிஞர்
அப்ப நான் வந்து எங்களுடைய கருஞ்சட்டை தமிழர் இதழ் சார்பாக நான் செய்தி சேகரிக்கிறதுக்காக நான் வந்து எக்ஸாம் மையத்துக்கு நான் போய் உட்கார்றேன் அந்த கூட்டத்துல. அப்ப அதில் பேசும்போது அவர் சொல்றாரு, இது எல்லாவற்றையும் பேசிட்டே வரும்போது நாகசாமியை கண்டிப்பதை விட திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதைத்தான் அங்க மணியரசன் வந்து பெரிய வேலையாக அங்க செஞ்சுட்டு இருந்தார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மொழி போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழறிஞர்கள் தான் முதலில் கையில் எடுத்தார்கள். அதை திராவிட இயக்கம் வந்து கையில் எடுத்துக்கிச்சு, அவங்க கிட்ட இருந்து பறிச்சுக்கிச்சு. அதன் மூலமாக இந்த மொழி உணர்வை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு பிடிச்சிட்டாங்க அவங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து அவர் அங்க வச்சார். நான் வந்துட்டேன், வந்து அது குறித்த கட்டுரையும் எழுதி ரிப்போர்ட் பண்ணியாச்சு. அதற்கப்புறம் நான் ஒரு கட்டுரை வந்து நான் எழுதுறேன், அதாவது திராவிட இயக்கம் எனும் பெருவெடிப்புன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரையில அதுலேயும் குறிப்பிட்டிருக்கேன். இன்னொன்று அந்த எங்களுடைய கருஞ்சட்டை இதழ்லையே வந்து நான் அதை எழுதியிருக்கேன், இப்படி குறிப்பிட்டாருன்னு சொல்லிட்டு. இவர் சொல்லுவது எந்த அளவுக்கு பொய்ன்னு சொன்னா, இந்தி திணிப்பை எதிர்த்த முதல் தலைவர் தந்தை பெரியார். நீங்க வந்து ராஜாஜி வந்து 38 ஆகஸ்ட்ல வந்து நீங்க இந்தி கட்டாய படமாக கொண்டு வருவேன்னு சென்னை ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூல்ல பேசுறதற்கு முன்பாகவே 11 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தி திணிப்பினுடைய கேடு என்ன அப்படிங்கிறதை எச்சரித்தவர் தந்தை பெரியார்.
சிறையில் இருக்கார்.
நிறைய புனை பெயர்களில் அவர் வந்து எழுதியிருக்கிறார். இந்தி மொழியினுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கிறது, ஏன் இவங்க இந்திக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இதுக்கு பின்னாடி சமஸ்கிருதம், இவ்வளத்தையும் அவர் எப்ப எழுதுறாருன்னா இந்த 38ஆம் ஆண்டிலிருந்து 11 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தந்தை பெரியார் பதிவு செய்கிறார். அதோடு 38ல இவர் அறிவிக்கிறார். அதிலிருந்து சரியாக ஒரு வாரத்தில் முசிறி தாலுகா சுயமரியாதை மாநாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் அதை கண்டித்து பேசுகிறார். முதல் குரல் அறிஞர் அண்ணாவினுடைய குரல். அதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து தான் யார் எழுதுறாங்க, ஒரு 5 நாட்கள் கழித்து கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தமிழவேல் உமாமகேஸ்வரனார் உள்ளிட்டவர்கள் அதை கண்டித்து தீர்மானம் போடுறாங்க. இதுதான் நடந்த வரலாறு அப்படிங்கிறது. அப்போ யார்கிட்ட இருந்து யார் இதை கையில எடுத்தாங்க இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய பொய். அப்ப இந்த பொய்யை நாகசாமி செய்தாலும் தவறுதான், நம்மவர்கள் செய்தாலும் தவறுதான் சொல்லிட்டு நான் எழுதியிருப்பேன். அப்போ மணியரசன் தொடர்ந்து பெரியார் குறித்தும் பெரியாரினுடைய கருத்துக்கள் குறித்தும் திராவிட இயக்கம் குறித்தும் குறிப்பாக திமுக குறித்தும் அவருக்கு ஒரு ஒவ்வாமை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. அது ஒரு பக்கம். அதைத்தான் வந்து அவரை பேராசானாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற சீமான் வந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்.
இதில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வருது.
இதுல வந்து
நான் நேற்று கூட மணியரசன் ஒரு பேட்டியில் சொல்றாரு, எது மார்க்கெட்டை வேல்யூ அதிகமாகுதோ அதை வந்து பெரியார் கையில் எடுத்துக்குவார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. பட் எனக்கு அப்போ வந்து ஒரு கேள்வி என்னன்னா, 1925 ஒரு காங்கிரஸ் விட்டு வெளியே வர்றாரு. ஆனால் காங்கிரஸ் தான் மார்க்கெட்டு, காங்கிரஸ் இருக்கிறதா மார்க்கெட்டு, அங்கிருந்தா முதலமைச்சர் ஆயிடலாம்.
ஆமா
பட் அந்த மார்க்கெட்டை பெரியார் துறந்து இருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ அதுக்கு பிறகு வந்து அவருடைய செயல்பாடுகள், இப்போ இந்து மதம் பெரிய மார்க்கெட்டு, அது துறக்கிறாரு. ஜாதி ஒரு பெரிய மார்க்கெட்டு, அது துறக்கிறாரு. இப்போ இந்த மார்க்கெட்டை துறந்தவராக தானே பெரியார் நம்மளுக்கு அடையாளப்படுத்துறாரு. இவர் மார்க்கெட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி இவர் மாத்திட்டாருன்னு சொல்றது எப்படி சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சரியாவே வந்து குறிப்பிட்டீங்க. காங்கிரஸில் இருந்திருந்தால் அவர் எத்தனையோ பெரிய பெரிய பதவிகளை எல்லாம் அவர் அடைந்திருக்கலாம்.
முதலமைச்சராக இருக்கலாம்.
ஏன் அவருக்கு அதாவது சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்பு அவரை தேடி வந்தது. இன்னொன்னு, அவர் வந்து சென்னை இதுல ஈரோட்டில் வந்து அவர் இருக்கும்போது அவர் வகித்து வந்த பதவிகள் எத்தனை, அத்தனையும் விட்டுட்டு பொது வாழ்க்கைக்கு வந்தவர் தந்தை பெரியார். இப்போ இந்த மார்க்கெட்டு பத்தி பேசுறதுக்கெல்லாம் மணியரசனுக்கோ அல்லது வந்து நாம் தமிழரினுடைய இந்த கூட்டத்துக்கோ தகுதியே கிடையாது. இவங்க தான் வந்து எது விலை போகிறது, எது வந்து அதிக விலைக்கு போகிறதுங்கிறத பார்த்து வித்துட்டு இருக்கிறது இவங்க 2 பேர் தான். சரியா? இப்போ தமிழ் இந்து அப்படின்னு மணியரசன் பேசுறதுக்கான காரணம் என்ன?
ஆமா, பாஜக வந்து
யார் இப்ப அப்ப மார்க்கெட்டை கையில் எடுக்கிறா? மணியரசன் தான் அதை கையில் எடுக்கிறாரு. சரியா? ஏன்னா அவருடைய அந்த அவர் ஒரு தஞ்சாவூர் பண்ணையாருன்னு வச்சுக்கோங்களேன் மணியரசன், அவர் வந்து அதை கையில் எடுக்கிறார். இப்ப சீமானுக்கு வந்து பெரும்பான்மை வாதத்திற்கு எதிராக பேசிய பெரியார் குறித்து பேசுவதற்கு அவருக்கு என்ன வந்து யோகியதை இருக்கிறது? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த நாட்டு மக்களில் 90 விழுக்காட்டுக்கும் மேலானவர்கள், 90 விழுக்காட்டிற்கும் மேலானவர்கள் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க.
ஆமா
சரியா? நமக்கு வந்து அதில் உடன்பாடு இருக்கோ இல்லையோ, கேட்பதற்கோ அல்லது ஒத்துக்கிறதுக்கோ கொஞ்சம் வேதனையாக இருந்தாலும் கூட சாதி உணர்வு உள்ளவர்கள் இங்க வந்து 75 விழுக்காட்டிற்கு மேலானவர்கள் அந்த சாதி உணர்வோடு தான் இருக்கிறார்கள். 80 விழுக்காட்டினர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா,
அதற்கு எதிராக தந்தை பெரியார் பேசுகிறார். அப்போ ஒரு பெரும்பான்மை வாதத்திற்கு எதிராக பேசி அந்த மக்களை நல்வழிப்படுத்தி எதிர்நீச்சல் போட்டு அரசியல் செய்தவர் தந்தை பெரியார்.
பெண்கள் எல்லாருமே தாலி ரொம்ப விரும்பினாங்க.
ஆனா அவரை பத்தி எவ்வளவு விமர்சனங்கள் அவர் வச்சிருக்கிறாரு. சரியா? அப்போ
தாலியை கலட்ட சொன்னாரு, ஆண்களுக்கு தாலி கட்ட சொன்னார்.
சொன்னார் அவரு. அப்போ பெண்கள் கர்ப்பப்பையே கூட எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு பெண்களுக்காக பேசிய ஒரே தலைவர் உலகத்திலேயே தந்தை பெரியார் மட்டும்தாங்க. நீங்க இந்தியா தமிழ்நாடெல்லாம் மட்டும், உலகத்திலேயே தந்தை பெரியார் மட்டும்தான் அவ்வளவு பெரிய ஒரு குரல் உயர்த்தி பேசியவர் தந்தை பெரியார் தான். அப்போ இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க பிழைக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
அப்படிங்கிறதுல இவங்க கவனம் செலுத்துறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்து எந்தெந்த காலகட்டத்துல எப்படி எப்படியெல்லாம் மாறினாரு. இப்ப இந்த வந்து இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் விமர்சகர்ன்ற பேர்ல ஒருத்தர் பேசுறாருல, கேஸ்ட் துரைசாமின்னு வச்சுக்கலாமா?
ஆமா ஆமா, ஒரு மாதிரி கேஸ்டா பேசிட்டு இருப்பாரு. ஆமா, கேஸ்ட் துரைசாமி.
அவர் என்ன சொல்றாருன்னா, சீமானுடைய அந்த வாக்கு சதவீதம் அப்படியே ஜம்ப் ஆகும் அப்படின்னாரு. ஏன்னா இவர் அப்பப்ப ஜம்ப் ஆகிக்கிட்டே வந்தவர் தானே சீமான், புரியுதா?
ஆமா,
தொடக்கத்துல எங்க வந்தாரு, அதுக்கப்புறம் எங்க வந்தாரு. இது அர்ஜுன் சம்பத் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, ரொம்ப அழகா சொல்லியிருப்பாருங்க. முதல்ல
தீர்க்கதரிசி அவரு.
உண்மையிலேயே ஏற்கனவே எங்க தலைவர் சுபவீ அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, அர்ஜுன் சம்பத் நம்ம ஆளுங்க, அங்க இருக்கிற ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லிட்டு.
அது
ஏன்னா இந்த இடையில இந்த வள்ளுவர் கோட்டத்துல இந்த பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க தெரியுமா, எல்லாரையும் கோத்து விட்டுட்டு ஒரு அமைதியாயிட்டாரு.
ஆமா ஆமா,
ஸோ அந்த மாதிரி அவர் அழகா சொல்லியிருப்பாரு. சீமான் வந்து முதல்ல வந்து எங்க இருந்தாரு, பெரியாருடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு, பெரியாரை பற்றியெல்லாம் பேசினாரு, அதுக்கப்புறம் தமிழ் தேசியம்னாரு, அதுக்கப்புறம் முருகன் வந்தாரு, அதுக்கப்புறம் மாயோனை ஏத்துக்கிட்டாரு.
முருகன் மாயோன்
கொஞ்ச நேரத்துல பாருங்க, அவர் வந்து இந்துத்துவாவை ஏத்துக்குவாரு, அதுக்கப்புறம் இந்து மக்கள் கட்சியில சேர்ந்துருவாரு, அவ்வளவுதான்.
வந்துட்டாரு
அப்போ எது மார்க்கெட் ஆகுதுன்னு பார்த்து உங்க பொழப்புக்காக பேசுறது நீங்க மட்டும்தாங்க. ஈழம் அப்படின்னு சொன்னா இளைஞர்கள் ஒன்று திரள்வார்கள் தமிழ்நாட்டில், அது ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் உங்களுக்கு.
மார்க்கெட்.
அதாவது அப்படி நம்ம சொல்லக்கூடாது, ஆனா இவங்க மொழியில நான் சொல்றேன், நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன், அவங்க சொன்னதுனால நான் சொல்றேன்.
ஆமா,
ஸோ அது ஒரு பெரிய மார்க்கெட்னு
ஒரு பெரிய இனப்படுகொலைக்கு பிறகு இளைஞர்கள் கொந்தளிச்சு இருக்கிறத தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது.
கொந்தளிச்சிருக்கிற ஒரு நேரத்தில் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது. அப்போ ஈழத்திற்கு எதிராக திராவிட இயக்கத்தை கொண்டு வந்து நிறுத்துவது, இது எல்லாத்தையும் யார் செஞ்சிட்டு இருக்கா? இப்போ ஈழத்தை பயன்படுத்தி பிழைப்பு நடத்துகின்ற கேவலமான ஒரு செயலை யார் செஞ்சிட்டு இருக்கா? சீமான் செஞ்சிட்டு இருக்காரு. அந்த சீமானுக்கு மணியரசன் ஆதரவு கொடுக்கிறார், புரியுதா? அது எத்தனைக்கு எத்தனை ஆதரவுன்றது இதுதான். அப்போ நீங்க வந்து இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு திராவிட இயக்கத்தின் மீது பழி போடுவது என்பது என்னவோ புலிகளுக்கு எதிராக தான் திராவிட இயக்கம் இருந்தது. இப்ப நீங்க விடுதலை புலிகள் தலைவர் வந்து பிரபாகரன் அவர்களுடைய ஒரு காணொளி இப்போ எல்லா இடங்களிலும் வைரல் ஆயிட்டு இருக்குங்க.
ஆமா
அவர் பேசுறார், யாரெல்லாம் எங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னு பேசுறாரு. ஏன் அவ்வளவு ஏன் நேற்றைக்கு செய்திகள்ல வந்து போயிட்டு இருக்கு, தலைவர் பிரபாகரனை யாரெல்லாம் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருந்த புலிகளினுடைய அமைப்பாளர் பொறுப்பாளர் ஒருத்தர் கஜன் சொல்லிட்டார்.
ஆமா,
அவர் சொல்லியிருக்கிறாரு, சீமானினுடைய இந்த பேச்சுக்கும் புலிகளுக்கும் சம்பந்தமே கிடையாது, இது எங்களுடைய ஈழ விடுதலை ஆதரவை அளிப்பதற்கான ஒரு வேலையை சீமான் செய்கிறார் சொல்லிட்டு வெளிப்படையா சொல்றாருல. இப்போ ஒவ்வொருத்தரா வெளியில வந்து பேசுறாங்கல்ல, அப்போ எந்த அளவிற்கு நீ வந்து ஈழத்தை வைத்து இங்கே பிழைப்பு நடத்துகிறாய் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இது வந்து என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு இன அழிப்பின் மீது நீ வந்து உன்னுடைய சொந்த சுக வாழ்க்கையை நீ வாழ்ந்துகிட்டு இருக்க.
வழிகளை காசா மாத்துறாருன்னு சொல்றீங்க.
மாத்துறாரு, உண்மைதான். எதை பேசுறா நமக்கு காசு வரும் அப்படின்னு மாத்துறாரு. அப்போ புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வந்து சோ நமக்காக ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்ற ஒரு அடிப்படையில அவங்களும் வந்து இதுக்கு பலியாயிட்டாங்க.
இதுக்கு பலியாயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னும் வேறு சிலர் வந்து இன்னும் ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையில் வந்து இருக்காங்க. ஆனா இப்போ வந்து ஒன்னொன்னா வந்து வெளியில வந்துட்டு இருக்கு.
எனக்கு ஒரு இறுதியான ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. சீமான் வந்து பாரத நாடு பழந்தமிழர் நாடு அப்படிங்கிறாரு. பஃறுளியாறும் பன்மலை அடுக்கும்னு ஒரு பாட்டு பாடி கங்கையிலிருந்து கன்னியாகுமரியிலேருந்து தென் வரைக்கும் நம்மளோட நாடு தான் இது அப்படின்னு ஒரு பாரத நாட்டு கோட்பாடை முன்வைக்கிறாரு. இந்த பக்கம் மணியரசன் தமிழ் தேசியம்னு பேசுறாரு. அவரும் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசும்போது பாரத நாடு எப்படி வரும் ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல முதல்ல அந்த பாட்டு அப்படிதான் இருக்கா?
அது எனக்கு தெரியல,
பாரதியார் அப்படிதான் பாடியிருக்காரா? பாரத நாடு பழம்பெரும் நாடுதான் அவர் பாடினது.
அவர் பழந்தமிழர் நாடு பேசுகிற பாரத நாடு
பழந்தமிழர் நாடுலாம் பாரதி சொல்லல. ஏன்னா அதாவது எதையுமே போற போக்குல அடிச்சு விட வேண்டியது என்ன அந்த நேரத்துல இருக்கலாம்.
இல்ல, அவர் தம்பி தானே பாரதி,
பாட்டன், பெரும்பாட்டன் பாரதி, அதனால அந்த உரிமையில அவர் ஏதாவது மாத்தி போட்டனால போட்டிருக்கலாமா இருக்கும்.
மாத்திக்கலாம்.
அப்போ எல்லாத்தையுமே திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி பேசுறது அப்படிங்கிறது, அதாவது சமகாலத்தில் இருப்பவர்கள் சொன்னதையே வந்து மாத்தியும் அவங்கள பத்தியே வந்து தப்பாவும் பேசுற ஒரு மனுஷன் பாரதியாரையா விட்டு வைக்க போறாரு. அப்ப இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, பாரதியினுடைய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து இவரிடம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இதுல சொல்ல வர்ற செய்தி.
ஆமா, இல்ல தமிழ் தேசியங்கிற பேர்ல எப்படி பாரத நாடு அப்படி
நீங்க வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நடத்தப்படுகிற தேர்தலில் பங்கெடுத்தீங்கன்னு சொன்னாலே நீங்க தமிழ் தேசியர்கள் இல்லைன்னு பொருள் இல்லையா?
இல்ல?
அப்ப நீ வந்து நாடாளுமன்ற தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணுவ, சட்டமன்ற தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணுவ, ஆனா நான் தமிழ் தேசியம் பேசுறேன்னு. அப்ப இது எவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனம். இவர் என்ன பண்ணாரு, மணியரசன் என்ன பண்ணாரு, அதாவது அரசியல், தேர்தல் அரசியல் வந்து திருடர் பாதை, தேர்தல் அரசியலே கூடாது, நாங்க வந்து பெரிய படை கட்டி நாங்கள் வந்து தனித்தமிழ்நாட்டை மீட்டெடுக்க போகிறோம், நாங்கள் வந்து தமிழ் தேசியம் கட்டமைக்க போகிறோம், இதையெல்லாம் சொல்லிவிட்டு சீமான் அரசியலுக்கு வந்த உடனே அவர் வந்து தேர்தல் அரசியலை வந்து ஏத்துக்கிட்டார். அதை எதிர்க்கிறது கிடையாது. இப்போ அவர் எதிர்த்து பிரச்சாரம் பண்றாரா இல்லையா ஆதரித்து அது வேறு, ஆனா அதை எதிர்க்கிறது கிடையாது.
ஆமா,
எங்கேயுமே வந்து ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிவிக்கும் போது அதுக்கு எதிரான பிரச்சாரங்களே செய்வாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ எப்படி நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைச்சிக்கிறீங்க? இதுல உங்களுக்கு எங்க இருந்து வந்து தமிழ் தேசியம் வந்துச்சு? இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பெயர் தமிழ் தேசியமா? இதுதான் வந்து பெருஞ்சித்திரனார் ஐயாவும் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரும் அல்லது வந்து திராவிட மொழிநூல் ஞாயிறு பாவாணர் அவர்களும் பேசினாங்களா? இதுதான் வந்து வரையறுக்கப்பட்ட தமிழ் தேசியமா?
இல்ல பொழிலன் தியாகு அவங்களே அதை ஏத்துக்கலாம்.
ஏத்துக்கல. இப்ப வரைக்கும் அதுல உறுதியா இருக்காங்கல்ல, உறுதியா இருக்காங்கல்ல. நீ என்னமோ வந்து தமிழ் தேசியத்தை கட்டமைக்க போகிறேன், எப்படி கட்டமைக்க போற? எப்படி கட்டமைக்க போற? இந்திய தேசியத்தினுடைய தேர்தலில் பங்கேற்றுக் கொண்டே தமிழ் தேசியத்தை கட்டமைப்பேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஏமாற்றுத்தனம். இதை இவ்வளவு பெரிய ஏமாற்றுத்தனத்தை வெளிப்படையா ஒருத்தன் செஞ்சுட்டு திமுகவை குறை சொல்வதற்கு இல்லையா, மாநில சுயாட்சியை இப்ப வரைக்கும் வலியுறுத்தி கொண்டிருக்கிற மாநிலத்தினுடைய உரிமைகளை அதிகாரங்களை வந்து இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் சொல்லி மாநில உரிமைகளுக்காக பேசிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பதற்கோ அல்லது அந்த பெயரை உச்சரிப்பதற்கோ இவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
இப்போ இதில் முக்கியமான இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ தமிழர் வரையறைங்கிறதுல வந்து மணியரசன் ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறார், இவங்க ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறாங்க, எல்லாரும் ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறாங்க. ஆனால் எப்படி இவங்களுக்குள்ள அந்த மிக்சிங் நடக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குல்ல. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க இல்லையா?
ஒரே ஒரு இடம்தான் இணைக்கிறது, வெள்ளையப்பன். வெள்ளையப்பன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்க. இதில் நம்ம சம்சாரம் அது மின்சாரம் படத்துல கூட பாட்டு வருமேங்க, என் பேரு அம்மையப்பன் எனக்கில்லை வெள்ளையப்பன். இப்போ வெள்ளையப்பன்னா பணம். இதுதான் வந்து சீமானையும் மணியரசனையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து சேர்த்துருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க அதாவது தமிழ் தேசியம் அப்படின்னு பேசினதெல்லாம் வந்து வேலைக்காவாது அப்படின்ற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க, சரியா? இவங்க ரெண்டு பேரையும் இணைக்கிற புள்ளி அப்படின்றது வெறுமனே பணம் மட்டும்தான். ஏன்னா இதே மணியரசன் கிட்ட ஒரு முறை யாரோ நேர்காணல் எடுக்கும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, தான் மட்டும்தான் தமிழ் தேசியவாதி, தான் பேசுவதுதான் தமிழ் தேசியம், வேற யாரையும் நான் தமிழ் தேசியவாதியா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த மணியரசன்.
இல்லை, அவர் சொன்னார் 1956க்கு முன்னாடி வந்த எல்லாரும் தமிழர்கள், குறிப்பாக அண்ணாவும் கலைஞரும் எல்லாம் எங்களுக்கு தமிழர்னு அவர் தான் பேசியிருக்காரு.
இப்ப எப்படி அவர் வந்து, அதுதான் நான் சொல்றேனே, அப்போ நேரத்திற்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாத்திக்கிறதுன்றது இவங்க தான். இவர் ஒரு வரையறை வச்சு இவர் சொல்லிட்டு இருப்பாரு, தெலுங்கர்கள் எல்லாம் வந்து வந்தேரிகள் அவங்க எல்லாம் வெளியில, அதெல்லாம் இவர் சொல்லுவாரு.
ஆமா ஆமா,
அப்புறம் வந்து அவர் என்ன ஒரு கிரேஸ் பீரியட் கொடுப்பாரு.
பீரியட்
இவர் என்னமோ இவர் பெரிய தமிழ் தேசிய அரசினுடைய ஒரு அதிபர் மாதிரி யாருக்கு நினப்பு, மணியரசனுக்கு நினப்பு, சரியா?
ஒரு அவர் பிறந்த தேதியா இருக்குமோ?
அவர் என்ன பண்ண மேபி இருக்கலாம். அப்போ இவர் ஒரு கெடு கொடுப்பாரு நம்மளுக்கு, போனா போகுது இவங்க எல்லாரையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் வருவார். இவர் என்ன பண்ணுவார், ஒரு லேப் வச்சிருப்பாரு, அவங்கள வந்து டெஸ்ட் பண்ணி இந்த பிளட் குரூப் இந்த குரூப் நம்ம சொல்ற, இவர் என்ன பண்ணுவார், இவங்கெல்லாம் தெலுங்கர்கள் இவங்கெல்லாம் வந்து அப்படி இப்படின்னு சொல்லுவார்.
ஆமா,
ஆனால் பார்ப்பனர்களினுடைய பிளட் மட்டும் ரொம்ப பியூரான தமிழ் பிளட் அப்படின்றது வந்து நாம் தமிழரினுடைய ஒரு நிலைப்பாடு. அப்போ இதுலயே இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க, இப்போ வரைக்கும் அதுதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஒரு இடத்துல நான் சொன்ன மாதிரி பணம் அப்படின்னு வரும்போது மணியரசனும் சரி சீமானும் சரி ஒரே இடத்தில் ஒன்று சேர்ந்து நிற்கிறார்கள், பங்காளிகளாக இருக்கிறார்கள் இந்த இடத்துல அப்படிங்கிறதான் உண்மை.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கடைசியாக சொன்னீங்க, இந்த லேப் டெஸ்ட் பிரச்சனை வந்து கடைசியாக எப்படி முடியுது அப்படின்னா, இப்போ ஃபோட்டோ வெளியிட்டு இந்த ஃபோட்டோ ஷாப்னு சொன்ன தம்பியை காலையிலேருந்து லேப் டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு.
இந்த லேப் டெஸ்ட் எல்லாம் இனிமே இங்க செல்லுபடியாகாது, ஏன்னா தெரிஞ்சு போச்சு.
செல்வடியாது
சீமான் வீட்லயே லேப் டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப அதை எந்த லேப்ல போய் நம்ம டெஸ்ட் பண்றது, புரியுதா? அதாவது தனிப்பட்ட முறையில் யாரையும் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுவது அப்படிங்கிறதுல நமக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா நீ பேசிட்டதுக்கு அப்புறமா அதற்கு எதிர்வினை இப்படிதானே வரும், அப்படிதானே வரும்.
கண்டிப்பாக வரும், அப்படிதான் வரும்.
நீ என்ன வந்து பேசுறியோ அதற்கு எதிர்வினை தான் வரும். நீ என்ன பேசுற, பெரியார் தெலுங்கர்ன்ற கன்னடர்ன்ற கலைஞர் அவர்களை வந்து தெலுங்கர்ன்ற அண்ணாவையே தெலுங்கர்ன்ற அண்ணா பிறந்த சமூகம் எப்ப தெலுங்கு சமூகமாச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே புரியல. அப்போ இது எல்லாத்தையும் நீ சொல்ற, கோவை ராமகிருஷ்ணன் வீட்டில் பேசுவது தமிழா?
இல்லை, மணியரசன் சொல்றாரு மணியரசன் சொல்றாரு, அண்ணா சுத்த தங்கம் கிடையாது, அப்பா தமிழர், அம்மா அப்படின்னு நிறுத்திக்கிறார்.
நீ போய் பாத்தியா? ம்
இப்போ ஒரு வீடியோல பேசியிருக்காரு.
ம் ம் அப்ப சீமான் யாரு? சுத்த தமிழரா?
இல்ல எனக்கு ஒரு புரியல. இப்ப இல்ல, அரசியல்ங்கிறது ஜனநாயகம் தானே, ஜனநாயகத்துல எப்படி அப்பா அம்மாங்கிறது வருது?
அவர் முதல் தமிழரா? அதெல்லாம் இவங்களுக்கு கிடையாதுங்க. ஜனநாயகம்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பாசிச சக்திகளோடு கைகோர்த்து விட்ட பிறகு இவங்க ரெண்டு பேர்கிட்ட எப்படி நீங்க வந்து ஜனநாயகத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க? எதிர்பார்க்க முடியாது. அப்போ நான் இப்ப மணியரசன் கிட்ட நம்ம திரும்ப கேட்கலாம், சீமான் தமிழரா? சீமான் தமிழரா? அவர் மலையாளின்னு சொல்றாங்களே, அவங்க அம்மா அப்பா மலையாளின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு மணியரசனோட பதில் என்ன? இப்ப சீமான் திருமணம் செய்து கொண்டிருப்பது எந்த சமூகத்தை சார்ந்த பெண்?
சமூகத்தை சார்ந்த
தெலுங்கு பேசுகிற ஒரு பெண்ணை தான் சீமான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு.
வரவேற்கிறோம்,
வரவேற்பு உண்மை. இதுல எல்லாம் உண்மையிலே மகிழ்ச்சி நம்மளுக்கு.
மகிழ்ச்சியான விஷயம்.
அதாவது நாடு கடந்து கண்டம் கடந்து வந்து ஒரு மனிதர்களாக நாமெல்லாம் பார்க்கப்பட வேண்டும், உறவுகள் மேம்பட வேண்டும் நினைக்கிறவங்க தான் வந்து திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனையில இருக்கிறவங்க. சரியா? நமக்கு வந்து எங்கும் பாரடா உன் மானிட பரப்பை அப்படிங்கிறதா நம்மளுடைய கோட்பாடு, கொள்கை அப்படின்றது.
இல்ல, பெரியார் சொல்லும்போது தேசாபிமானம் மொழியாபிமானத்தை தாண்டி கடைசியில முடிக்கும் போது அவங்க நிற்கிறோம்.
மனிதாபிமானம்ன்றாரு, அங்கதான் நம்ம நிக்கிறோம். ஆனா உங்களை மாதிரி வந்து இந்த லோக்கல்ல வந்து இந்த குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறது இருக்குல்ல, இது வச்சுக்கிட்டு இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சாதிய அரசியலை செய்கின்ற ஒரு இடத்திற்கு இன்றைக்கு இவங்க வந்திருக்காங்க. சரியா? இப்ப நம்ம டெஸ்ட் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருவோம். நீங்க கயல்விழி அவர்கள் வந்து தெலுங்கு பேசுகிற, அவங்க அம்மா வந்து தெலுங்கு பேசுகிற சமூகத்தை சார்ந்தவர். அண்ணன் மதிப்பிற்குரிய மறைந்த காளிமுத்து அவர்கள் வந்து அவருடைய பேச்சு, மேடை பேச்செல்லாம், அவருடைய பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா என்ன சொல்றது, அப்படியே மயங்கி போய் இப்போ நம்மெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு சொல்லாற்றல் உடையவர் அவர் வந்து தமிழ்ல பேசும்போது. அப்போ இதையெல்லாம் நாம வந்து சிலாகித்து தான் நம்ம இது வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே வந்து ஒரு திராவிட நாட்டையே வந்து சீமான் அவருடைய வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. அப்போ ஒரு திராவிட நாட்டையே வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இவர் வெளியில எதிர்க்கிறது இருக்கு இல்லையா? இது எவ்வளவு பெரிய, இது வந்து மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சி துப்புற வேலை இது சீமான் செஞ்சுட்டு இருக்காரு. ஒண்ணு. இன்னொன்னு, இவங்க வந்து இப்படி இப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது கடைசியில இவங்க ரெண்டு பேருமே எங்க வந்து நிக்கிறாங்கன்னா சாதி அரசியல்ல வந்து நிக்கிறாங்க.
ஆமா,
சீமான் இன்னைக்கு யாரையெல்லாம் எதிர்க்கிறார், யாரையெல்லாம் வந்து தூக்கி பிடிக்கிறார் அப்படின்னு நீங்க பாருங்க. பெரியாரை எதிர்க்கிறார், அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறார். இது எப்படி வருதுன்னா, அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அம்பேத்கர் சார்ந்திருக்கின்ற சமூகம் ஒரு பெரும்பான்மை சமூகமாக சாதியாக இருக்கிறது. தலித் மக்கள் பெரும்பான்மை மக்களாக இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளாக அவங்க இருக்காங்க. அவர்களை பகைத்து கொண்டால் நீ இங்க அரசியல் செய்ய முடியாது. நீ அரசியல்ல நின்று ஓட்டு வாங்கி நீ வந்து வெற்றி பெறணும், ஜெயிக்கணுன்றதெல்லாம் சீமானுடைய எண்ணம் கிடையாது. ஏன்னா தமிழ்
அம்பேத்கருக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதர் நாமெல்லாம் திராவிடர்கள் அவர் தான் முதல்ல சொன்னார்.
சொன்னாரு அவர் அதாவது அப்ப அவர் நீ எதிர்க்க மாட்டேங்கிறன்ற கேள்வி இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அவங்க கிட்ட பதில் இருக்காது. இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களை வேட்பாளர்களாக அறிவிக்கிறதுன்றது அவங்கள வந்து ஜெயிக்க வச்சு ஏதோ ஒரு பதவியில கொண்டு போய் அந்த எண்ணமெல்லாம் சீமானுக்கு கிடையாது. இவங்க நினைச்சுக்கிட்டு போய் நிக்கிறாங்க அங்க, அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு பெண் வேட்பாளரை அவர் நிறுத்தியிருக்காருல்ல, அவங்க எவ்வளவு ஒரு கேலி பொருளாயிட்டாங்க தெரியுமா இன்னைக்கு?
ஆமா,
காரணம் யாரு? இந்த நாம் தமிழர் கட்சி, இந்த சீமான்.
எல்லாமே கேலி கூத்துங்க. யாரையாவது வெற்றி பெற வைக்கணும்ன்ற எண்ணம் இருக்குதா உனக்கு? உன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி வாங்கி தரணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கா? இல்ல இல்ல, உனக்கு பணப்பட்டி நிரம்பினா போதும்னு நீ நினைக்கிற. அப்ப நீ சாதி அரசியல் பண்ற. சரி, வஉசியை வந்து நீ உயர்த்தி புகழ்ந்து பேசுவது எதற்காக? ஒண்ணு, முத்துராமலிங்கனாரை, ஆமா, முத்துராமலிங்கனாரை நீ ஏன் உயர்த்தி பேசுற?
ஒவ்வொரு ஜாதிக்கு ஒருத்தரை புகழ்ந்து பேசுறாரு.
ஏன் உயர்த்தி பேசுற? எதுக்காகனா அது ஒரு பெரும்பான்மை சமூகம், ஒரு ஆதிக்க சமூகமாக இந்த மண்ணில் அது இருக்குது அப்படிங்கிறதுனால நீ அதை பத்தி பேசுற. அப்போ வந்து யாரெல்லாம் வந்து ஒரு ஆதிக்க சாதியாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நீ வந்து சாஃப்ட் கார்னரா பேசுவ. ஏன் சின்ன ஐயா பெரிய ஐயாவை பத்தி நீ பேசுறதே கிடையாது?
எங்க ஐயா
எங்க ஐயா ஏன் பேசுறது கிடையாது? அப்புறம் வந்து அண்ணன் திருமாவளவனை, அதாவது என்னன்னா இவர் வந்து சில பேரை வந்து உறவு சொல்லி உறவு கொண்டாடாமல் இருப்பதே வந்து நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய அவமானம். திருமானனை வந்து என்னுடைய அண்ணன் திருமான்னு சொல்றதோ, அல்லது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்களை வந்து அண்ணன்னு சொல்றதோ அவர்களுக்கு அவமானம்.
விஜயே என் தம்பி விஜய்ங்க. இல்லை, விஜய் அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சது பிறகு என் தம்பி நின்னு சொல்றாரு.
அசிங்கப்படுத்தியா விஜயை வந்து எவ்வளவு கேவலமாக பேசினார் இவரு. அதையெல்லாம் வந்து விஜயினுடைய தொண்டர்கள் இன்னைக்கு வந்து அந்த கட்சியினுடைய பேர் என்ன,
தமிழக வெற்றி கழகம்
தமிழக வெற்றி கழகம், அந்த தொண்டர்கள் வந்து இன்னைக்கு அதை குறிச்சு வச்சுக்கணுங்க. நீங்க அதெல்லாம் நோட் பண்ணிக்கணும். அப்போ யாரையெல்லாம் இழிவுபடுத்தி பேசினார்? ஜெயலலிதாவை எவ்வளவு அசிங்கமா பேசினார் இருந்தார். ஈழத்தாயின்னு சொன்னேன், உனக்கு பணம் வரணும்னா நீ ஈழத்தாயின்னு சொல்லுவ.
விஜயகாந்தா
ஆனா அதே ஜெயலலிதாவை நீ எவ்வளவு கேவலமா பேசின. மெரினாவில் அந்த நினைவிடத்தை சொல்லி பேசும்போது திராவிட சுடுகாட்டில் 3 ஆண்களுக்கு நடுவில் படுத்திருக்கிறார் ஒரு பெண்ணுன்னு பேசினியா இல்லையா?
ரொம்ப
அது எவ்வளவு பெரிய கொச்சையான வார்த்தை அது. அப்ப ஜெயலலிதா என்பவர் வந்து அதிமுகவினுடைய என்ன சொல்றது, அதிமுகவினுடைய அத்தனை தொண்டர்களும் அவர் வந்து அவங்களும் அவங்க அம்மாவை நேசிச்சாங்களோ இல்லையா, ஆனா ஜெயலலிதாவை நேசிச்சாங்களா இல்லையா?
விஜயகாந்த் ரொம்ப
உண்மையா அம்மான்னு பேசினாங்களே, அம்மான்னு அழைச்சாங்களா இல்லையா?
இல்லை, அவங்க கட்சிக்கு அவங்க வந்து பெரிய
இப்ப இருந்தாங்களா இல்லையா? அப்போ அவரை இழிவாக பேசி இருக்கிறான் இந்த சீமான் அப்படின்னா அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் இதை கவனத்துல வச்சுக்கணும். நம்ம திரும்ப திரும்ப நினைவூட்டுறோம், மறந்துடாதீங்கப்பான்னு சொல்றோம். உங்க எடப்பாடி, உங்க ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாரையும் விடுங்க, அவங்க எல்லாம் அவங்க உங்களுடைய சுயநலத்துக்காக இருக்காங்க, உங்க கட்சியை அடகு வச்சிருக்காங்க, இருந்துட்டு போட்டோம். ஆனால் கட்சி என்பது நீங்க நினைச்சாதான் கட்சி. அதிமுகவினுடைய தொண்டர்கள் நினைச்சாதான் அதிமுக இருக்கும். எடப்பாடி நினைச்சாலாம் இருக்கும்னு சொல்ல முடியாது. நீங்க நினைச்சாதான் எடப்பாடி வந்து அதிமுகவினுடைய தலைவராகவோ பொதுச் செயலாளராகவோ இருக்க முடியும். அப்போ இங்கே முடிவெடுக்க வேண்டியது தாவேக்காவினுடைய தொண்டர்களும் அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்களும் தான் இதுல முடிவெடுக்கணும். இந்த சீமான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நீங்களாவது புரிஞ்சுக்கணுங்கிறதான் எங்களை போன்றவர்களுடைய வேண்டுகோள். ஏன்னா பாஜகவை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாதுன்னு வைங்களேன். பாஜக வந்துடக்கூடாதுங்கிறதான் எங்களுடைய ஒற்றை இலக்கு. நீ வந்து அதிமுகவோ அல்லது தாவேக்காவோ எங்களுடைய இலக்கு கிடையாது. ஏன்னா தவெகவை பொறுத்தவரை அவங்க கொள்கை அறிக்கையில பெரியாரை வழிகாட்டியாக அவங்க அறிவிச்சிட்டாங்க. பெரியாரினுடைய பேனர்லாம் வச்சுதான் முதல் மாநாடே வந்து விஜய் நடத்தினாரு. அவரை பற்றி பெரிய புகழ்ந்தெல்லாம் அவர் பேசுகிறார், அவருடைய நினைவிடத்துக்கு போறாரு, அவருக்கு சிலைக்கு மாலை வைக்கிறார். இது எல்லாற்றையும் வைத்து தான் நாங்க பேசுறோம். அதிமுகவில் அண்ணாவை வச்சிருக்கீங்க, திராவிடத்தை வச்சிருக்கீங்க. நீங்க திராவிட கட்சியாக இருக்கிறீங்களோ இல்லையோ, ஆனா உங்க கட்சி பெயரில் அண்ணா இருக்கிறார், திராவிடம் இருக்கிறது.
அண்ணா இருக்கிறார்.
அந்த ஒன்றுக்காகவாவது இந்த இரண்டு கட்சியினுடைய தொண்டர்களும் சீமானை வந்து புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இன்றைக்கு இருக்கிற சூழல். இது ஏதோ எங்களுக்காகலாம் நாங்க வந்து பேசலைங்க. உங்க கட்சியினுடைய தன்மானத்தை நீங்க காப்பாத்திக்கோங்க. உங்க தலைவர்களை இழிவுபடுத்தியவனை நீங்கள் புறக்கணியுங்கள், அவ்வளவுதான்.
ரொம்ப விரிவாக மணியரசனுக்கும் சீமானுக்கும் எந்த மீட்டிங் பாயிண்ட், அவங்க என்ன இடத்துல வந்து ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக சொன்னீங்க. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.